ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மீடியா தர்பார் மூலம் நம்ம சொன்னோம், அஜித் அவர்கள் dhanush ஐ வந்து இயக்கப் போகிறார். அஜித்துக்காகவே dhanush அவர்கள் இழைச்சி இழைச்சி ஒரு மாசான கதையை ரெடி பண்ணியிருக்கிறார். அதற்கு அஜித் அவர்கள் கதை கேட்டு ஓகே சொல்லிட்டாருன்னா அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னோம். கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் அஜித்திடம் நம்ம dhanush அவர்கள் ஒன்லைன் சொல்லி ஓகே பண்ணிட்டதையும் நம்ம தான் சொன்னோம். அப்புறம் ஏப்ரல் மாதம் அஜித் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வருவார், அப்போ முழு கதையும் சொல்லி அஜித்தை ஓகே பண்ணிடுவார் அப்படின்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அஜித்தை சந்தித்த dhanush அவர்கள் முழு கதையும் சொல்லி ஓகேவும் பண்ணிட்டு தான் தகவலாக வந்துச்சு. ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்த அக்டோபர் மாதம் வந்து dhanush படத்தில் நடிக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தாராம் நம்ம அஜித் அவர்கள். சப்போஸ் அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரேஸுக்கு போக மாட்டார், ரேஸெல்லாம் முடிச்சா வந்திருப்பார். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக dhanush படத்தில் நடிக்கிறது கன்ஃபார்ம் அப்படிலாம் தகவல் இருந்துச்சு. ஆனால் இப்போது அந்த ப்ராஜெக்ட்டுக்கே மிகப்பெரிய சிக்கல் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா idly kadai படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனை வந்து தேடு தேடு தேடிருக்காங்க பார்த்தீங்களா. ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, நம்ம பார்த்தோம். ஸோ டான் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்போதைக்கு ஏற்கனவே இந்த பராசக்தி, idly kadai, அப்புறம் வந்து அதர்வாவோட இதய முரளி படம், எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் இந்த படங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சிக்கல். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு புது படத்தை எப்படி தயாரிப்பாங்க அப்படிங்கிற விஷயம்தான். ஏன்னா அஜித் dhanush இந்த ரெண்டு பேரும் சேர்ற படத்தை நம்ம டான் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஆனால் இப்போ ரெய்டால் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அஜித் dhanush இந்த கூட்டணி இணைய போகிறது இல்லை அப்படிங்கிற தகவல் வந்துருச்சு. அது காரணம் என்னென்னா, டான் பிக்சர்ஸ் தான் அஜித் கேட்குற சம்பளத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்களாம். நமக்கே தெரியும் அஜித் அவர்கள் அவருடைய பிஸ்னஸை தாண்டி சம்பளம் கேட்குறாரு. அவர் தன்னை வந்து இன்னொரு விஜயா நினச்சிக்கிட்டு இல்லை விஜய்க்கு போட்டியாக நினச்சிட்டு விஜய் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரோ அதில் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்குறாரு. ஆனால் விஜய் கொடுக்குற வசூலை அஜித் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தையெல்லாம் தயாரிப்பாளர்களை சொன்னதா நம்மளே பல முறை சொல்லியிருக்கோம். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜன் கூட பார்த்தீங்கன்னா அஜித்தோட சம்பளம் எண்பது டு எண்பத்தஞ்சு கோடி தான் ஒர்த்து, அதுக்கு தான் அவருக்கு பிஸ்னஸ் ஆகுது, அதுக்கு மேலே கொடுத்தா லாஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லி தான் மைத்திரி மேக்கர்ஸை தயாரிப்பு கம்பெனியை உள்ளே கொண்டு வந்தார் அஜித் அவர்கள் குட் பேட் அக்லி படத்துக்கு. இப்போ டான் பிக்சர்ஸ் அஜித் கேட்குற சம்பளத்தை கொடுக்குறது ரெடியாக இருந்தாலும் கூட இடி பிரச்சனையால் அதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போதைக்கு அஜித் dhanush படம் கண்டிப்பாக இருக்காது. ஒருவேளை இந்த இடி பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அஜித் அவர்கள் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் dhanush இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இந்த வருஷம் இல்லை அப்படிங்கிறது மட்டும் கிளியராக தெரிஞ்சிச்சு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.